ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய உபதேசம். உள்ளே இருக்கின்ற ஜீவன் வெளியில் போய் தீர்ந்துவிட்டால் அப்பொழுது என்னவாகிவிடும்? செத்துப்போகும். செத்துப்போனால் என்னவாக இருக்கும்? பிணமாக இருக்கும். பிணத்திற்கு மோட்சமுண்டா? இல்லை. என்ன காரணம்? ஜீவன் இல்லாததால். அப்பொழுது யாருக்கு மோட்சம்? ஜீவனுக்குத்தான். ஜீவனுக்கென்ன மோட்சம்? ஜீவனை யாராகிலும் கட்டியிருக்கிறார்களா? ஜீவன் நிர்பந்தன், அதாவது கட்டுடன் இல்லாதவன். நிர்முக்தன், அதாவது முக்தி பூரணன், அதாவது சம்சார பந்தத்திலிருந்து விடுதலை பெற்றவன். நிர்அகங்காரன், அதாவது அகங்காரம் இல்லாதவன். நிர்மோகி, அதாவது ஆசை இல்லாதவன். நிர்சங்கன், அதாவது சங்கம் இல்லாதவன் அல்லது பற்றில்லாதவனாகும். அப்படி இருக்கின்ற ஜீவனுக்கு எதற்காக மோட்சம்? மோட்சம் என்றால் என்ன? மோட்சம் என்பது விமோசனம். விமோசனம் என்று சொன்னால் என்ன? விடுதலை. விடுதலை என்று சொன்னாலோ பந்தத்திலிருந்து விடுபடுதல். ஜீவனை யாரேனும் கட்டியிருக்கிறார்களா? இல்லை. எனில் தன்னில் இருக்கின்ற ஜீவன் வெளியில் வியாபித்து விஷயங்களை பற்றி பிடித்து புலம்பிக் கொண்டிருப்பதுவே பந்தம். உபதேசம் தொடரும். ஆத்ம வணக்கம்.